சிவாய நம. சிவ உறவுகளே, அன்னை பராசக்தியின் அருளாசி பெற்ற மகா சித்தன் கந்தகோவிந்தன் அம்பாளுடைய அருளாசியில் இன்று அமாவாசை திருநாளில் அன்னை பராசக்தி இந்த சாம்பலை பூசிக்கொண்டு அவருடைய ருத்ரதாண்டவத்தை ஆடுவார். இந்த சாம்பல் ஏன் பூசியிருக்கிறது என்று உலக மக்களுக்கு உணர்த்துவதற்காக அன்னை பராசக்தி இந்த சாம்பலை உடம்பெங்கும் பூசிக்கொண்டு சித்தர்கள் அகோர நிலையில் நர்த்தனமாடுவார்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் ஆடுங்கள், உலகத்திலே கடைசியாக மிஞ்சுவது உடம்பெல்லாம் பூசியிருக்கும் இந்த சாம்பல் தான் இந்த உடம்பில் மிச்சமாக இருக்கும். அந்த சாம்பலும் இந்த மண்ணுக்கு இரையாகி போய்விடும். அதை உலக மக்களுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த சாம்பலை, பிண்ட சாம்பலை உடம்பெங்கும் பூசிக்கொண்டு பராசக்தி ருத்ரகாளியாக உலக மக்களுக்கு நடனத்தை ஆடி உணர்த்துவாள். உங்களுடைய செயல்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். அறிவுபூர்வமாக அன்னை பராசக்தி தர்மத்தின் வழியாக உங்களுக்கு எவ்வளவு வருமானத்தை தர வேண்டும் என்று காத்திருக்கின்றாலோ அந்த வருமானத்தை மிகவும் அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, அந்த வருமானத்திற்கேற்றாற்போல் செலவு செய்து மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களுடைய இளமை காலத்தில் அம்பாள் உங்களை ஆட விடுவாள். உங்களுடைய முதுமை காலத்தில் அம்பாள் உங்களை அடக்கி வைப்பாள். இறக்கும் காலத்தில் நாம் எவ்வாறு உடம்பை பராமரித்தோம் என்பதை வைத்து துன்பப்படுத்தி எடுத்துச் செல்வதும் துன்பமே அறியாமல் எடுத்துச் செல்வதும் பராசக்தியின் வேலை. இந்த வெற்றுடம்பில் ஒன்றுமே இல்லாமல் வந்தது, அதேபோல் ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடியது. அன்னையின் கருவறையில் இருளில் இருந்து வெளியிலே வந்து ஒளியில் பிரகாசமாக ஓடி ஆடித்திருந்து நர்த்தனமாடி கும்மாளமாடி ஆட்டம் பாடத் திறந்திருந்தோம். கடைசியாக தேவி பராசக்தியின் பூமியின் கல்லறைக்குள் இருளுக்குள் சென்று விடுவோம். இதற்கு இடையில் கிடைத்த ஒளியில் நீங்கள் போடும் ஆட்டத்தை நிதானமாக ஆட வேண்டும்.
அப்பொழுதுதான் மறுபடியும் இந்த பூமிக்குள் போய் கருவறைக்குள் கல்லறைக்குள் இருந்து மறுபடியும் கருவறைக்குள் வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் இந்த வெளிச்சத்தை பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடைய செயல்பாட்டை இந்த இப்பொழுது வாழும் வாழ்க்கையை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அம்பாள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய.